ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு 4 லவங்கம், இது வந்து நல்லா பூ இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பல்லு பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம தோலை உரிச்சிட்டு நல்லா நசுக்கிக்கலாம். அதாவது பூண்டு மட்டும் தோல் உரிச்சிட்டு லவங்கம் 4 அந்த பூவோடு சேர்த்து நம்ம நல்லா நசுக்கி தனித்தனியாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றா கூட பண்ணலாம். நான் வந்து தனித்தனியாக பேஸ்ட் பண்ணி எடுத்து கொண்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றின அப்புறமா இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, ஈவினிங் டைமில் ஏதாவது குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 3 தடவை கொடுங்க. ஒரு தடவை இது ரெடி பண்ணிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு 3 தடவை கொடுக்கறதுக்கு குழந்தைங்களுக்கு சரியாக இருக்கும். இதே போல் 3 நாள் கொடுங்க. குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். அவங்க வயிற்றில் இருக்க பூச்சிகளெல்லாம் வெளியேறி நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து 3 நாள் கொடுங்க. இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 வயசுலேருந்து 3 வயசு வரைக்கும் இதை வந்து கொடுங்க. வயசுக்கு ஏற்ற மாதிரி இப்போ 3 வயசுலேருந்து 6 வயசுக்கு இதை டபுள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் இதை 4 லவங்கமும் ஒரு பூண்டு எடுத்திங்கன்னா 3 டைம் கொடுக்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ரொம்பவே ஈஸியான நேச்சுரலான ஒரு ஹோம் ரெமெடி. நீங்கள் ஃபஸ்ட்டு 3 நாள் கொடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு பூச்சியெல்லாம் வெளியேறி பசி எடுக்க ஆரம்பிக்கும். மறுபடியும் இதே மாதிரி இப்போ சாப்பிடலன்னா நீங்கள் அடுத்த மாதம் இந்த மாதிரி பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது ஒரு இந்த வாரம் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 வாரம் கழித்து அதுக்கப்புறம் ஒரு தடவை கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா போதும். தொடர்ந்து ஒரு 2-3 மாதம். அதுக்கப்புறம் எப்போ தேவைப்பட்டால் அந்த டைமில் நீங்கள் கொடுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.